ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்கள் நாங்கள் என்ன பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லாருக்குமே சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு விதமான கனவுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு பல கனவுகள் கூட இருக்கலாம். அப்படி பல கனவுகள் இருப்பவர்களில் வந்து முதல் முறையாக வந்து சொந்த வீடு குடியேற வேணும் அப்படின்ற கனவும் வந்து இருக்கும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்ற கனவு கூட இருக்கும். சொந்த வீட்டில் இருப்பவங்க மற்றும் ஒரு வீடு கட்டி அதை வாடகைக்கு விடணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பார்கள். அப்படி சொந்த வீடு கட்ட வேணும் அப்படின்னு நினைப்பவர்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு தீப வழிபாட்டை பற்றி தான் இன்றைய ஆன்மீக குறிப்பில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள். சொந்த வீடு கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து முருகப்பெருமானை வந்து வழிபடணும். அந்த முருகப்பெருமானை வந்து படைத்த சிவபெருமானை எந்த நாளில் எப்படி வழிபட்டால் நம்முடைய சொந்த வீடு கனவு நனவாகும் அப்படின்றத வந்து நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் வந்து வாஸ்து நாள் என்ற ஒரு நாள் வரும். அந்த நாளில் வந்து பொதுவாக வீட்டு வேலைகள் தொடங்குவதோ, நிலைவாசல் வைப்பதோ, பூமி பூஜை செய்வதோ, கிணற்றுக்கு பூஜை செய்வதோ, போர் போடுவதோ போன்ற பல காரியங்களை வந்து செய்வார்கள். அப்படிப்பட்ட நாளை தான் நாமும் வழிபாட்டுக்கு தேர்ந்தெடுக்க போகின்றோம். வாஸ்து நாளில் வாஸ்து நேரம் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதாவது குறிப்பிட்ட நேரம் வந்து கால கலண்டரில் வந்து இருக்கிறது. அந்த நேரத்தை வந்து நம்முடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வந்து வைத்து கொள்ளுங்கள். சிவலிங்கத்திற்கு மட்டுமல்லாமல் நந்தி பகவானுக்கும் சேர்த்து வைத்து கொள்ளுங்கள். சிவலிங்கம் இல்லாத பட்சத்தில் சிவபெருமான் படம் இருந்தாலும் அந்த படத்தை வந்து சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வந்து நீங்கள் வைத்து கொள்ளலாம். பிறகு அவர்களுக்கு முன்பாக வந்து பச்சரிசி மாவினால் வந்து கோலம் போட வேண்டும். இப்படி கோலம் போட்டு முடிந்த பிறகு வந்து அந்த கோலத்தில் வந்து நான்கு திசைகளிலும் வந்து நான்கு அகல் விளக்குகளை வந்து வைக்க வேண்டும். அதில் சுத்தமான பசு நெய்யை வந்து ஊற்றி பஞ்சித்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் வந்து நான்கு திசைகளை நோக்கி எறிவது போல பார்த்து கொள்ள வேண்டும். இத்தோடு வந்து இது மட்டும் இல்லாமல் துணை தீபமாக ஒரு தீபத்தை வந்து தனியாக வந்து சுவாமி படங்களுக்கு முன்பாக ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். இந்த தீபமானது வாஸ்து நேரம் முடியும் வரை வந்து எரிய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு மாதமும் வந்து வரக்கூடிய வாஸ்து நாளில் வந்து வாஸ்து நேரத்தில் வந்து நீங்கள் சிவபெருமானை வந்து வழிபட்டு தீபமேற்றி வழிபட்டு வழிபாடு செய்யுங்க. இப்படி வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சொந்த வீடு குடியேறுவதற்கு வாய்ப்புகள் நன்மைகள் வந்து சேரும். முயற்சி செய்பவர்களுக்கு அந்த முயற்சிக்குரிய பலனும் வந்து விரைவில் கிடைக்கும். இதே தினம் வந்து சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த தீப வழிபாடு செய்யுங்க அப்படின்னு கூறியிருந்தோம். இந்த ஆன்மீக சம்பந்தமான விடயங்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்களை நர்மதா. நன்றி, வணக்கம்.